ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் வருகிற 29ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவ்வாறு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷம், மன்னிக்கு மேஷத்தில் இருந்துக்கிட்டு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சிம்மம், துலாம், தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்ர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களை கண்டிப்பாக தந்திருப்பார். அதாவது இந்த ராசிக்காரன் கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருக்கும். கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டடான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஒரு உயர் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். துலா ராசிக்கும் அப்படி தான். கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு செல்வதோ, சில பேருக்கு கோர்ட் வரை கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ர பார்வை பார்ப்பதால் தந்தையுடன் மனோபேதம், தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர் போக முடியாமல் அவரை தடுப்பது, பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது, வாக்குவாதம் செய்வது, இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் 5ஆம் தேதி, அது 5/1/2024 வரைக்கும் மேசராசியில் தான் செஞ்சிருப்பார். இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது 12 ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்புறம் இதில் வந்து இந்த சிம்மம், துலாம், தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது அந்த ஏமாற்றம் வந்து விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள், சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த வகையில் 12 ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் தனக்காரகனாக கடந்த ஒரு வருடமாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் இருக்கிறார். அதில் தற்பொழுது சற்று வக்ரகதியில் இப்பொழுது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 29/12/2023 வரைக்குமே. தனஸ்தானத்தில் தனக்காரன் இருந்தால் பொருள் இழப்பு என்பது ஒரு ஜோதிட விதி. இருந்தாலும் மீனராசிக்கு அதிபதியாகிய அந்த குரு பகவான் மீனராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அவர் ஞானத்தை கண்டிப்பாக வழங்குவார்.
அந்த ஞானம் உங்கள் வாழ்க்கையின் தன்மையை மேன்மைப்படுத்தும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான உங்கள் ராசியாதிபதியின் வீடான தனுசுக்கும் அவர்தான் அதிபதி. அந்த குரு பகவான் 2ஆம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரித்துக் கொண்டு இருக்கிறார். 29/12/2023க்கு வக்ரகதியில் நிவர்த்தியாகி அவர் நேர்கதியில் சஞ்சரிக்கப் போகிறார். சற்று கஷ்டத்தை கொடுத்திருப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. சற்று ஏமாற்றத்தையும் கொடுத்திருப்பார். அவை உங்களுக்கு அனுபவமாக செயல்பட்டிருக்கும். ஒரு அனுபவத்தை தான் அவர் கொடுக்கிறார் தவிர தனது ராசிக்கு அவர் கஷ்டத்தை எவ்வாறு கொடுப்பார்? கொடுக்க மாட்டார். யார் நல்லவர், யார் கெட்டவர், யாரோடு நாம் எவ்வாறு பழக வேண்டும், யார் நமக்கு உதவி புரிந்தார்கள், யார் நம்மை ஏளனைப்படுத்தினார்கள் என்ற அனைத்து தன்மைகளையும் இந்த வக்ரகதியில் அவர் உணர வைத்திருப்பார் உங்களுக்கு. இப்பொழுது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை அவர் பார்வையிடுகிறார். 5ஆம் பார்வையாக. 6ஆம் இடம் என்று சொன்னால் ருண ரோக சத்ரு ஸ்தானம் என்று நாம் சொல்கிறோம். கடன், வியாதி, எதிரி, இந்த தன்மைகள் தான் ஒரு மனிதனை வீழ்த்துகிறது. இவை இல்லாமல் இருந்தாலே அவன் சிறப்பாக வாழ்வான். அப்படி ஒரு சிறப்பான வாழ்வை இந்த 29/12/2023 முதல் உங்கள் ராசிக்கு அவர் கண்டிப்பாக கொடுப்பார். கடன்கள் நிவர்த்தி அடையும், நோய் நொடிகளில் இருந்து விமோச்சனம் கிடைக்கும். எதிரிகள் நண்பராகாவிட்டாலும் தன் எதிர்ப்பு தன்மையை காட்ட மாட்டார்கள். அது ஒரு பெரிய விஷயம். எதிர்ப்பு தன்மையை காட்டாட்டாலே அது ஒரு பெரிய விஷயம் தானே. நம்மளை எதிர்த்து என்ன தானே இவன் பெரிய தொந்தரவு பண்ணிட்டு இருக்கானேன்னு ஒரு ஃபீலிங் நமக்கு வந்துகிட்டு இருக்கும். அந்த தன்மையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது அல்லவா? இந்த தன்மை மேலோங்கி உங்களுக்கு வியாபார நாட்டத்தில் மனதை செலுத்தும். ஏன் என்று சொன்னால் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். அவர் அஷ்டமஸ்தானத்தை மீனராசிக்கு 8ஆம் இடமாக இடத்தை சொல்ல 7ஆம் இடம் 7ஆம் பார்வையாக குரு பார்க்கும் பொழுது ஆயுள் பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து நோய் நொடியில் இருந்திருந்தால் அவர்கள் ஆரோக்கியமாக உலா வரக்கூடிய ஒரு காலகட்டம். இறைவழியில் நாட்டங்களை செலுத்தி எதிர்மறை வினைகளை அகற்றி சீரும் சிறப்போடு உங்களை வாழ வைப்பதற்கு பரிபூர்ண காலம்தான் இந்த 29/12/2023 முதல் guru peyarchi ஆகும் வரை உள்ள காலகட்டங்கள்.
இதை எல்லாம் விட உங்கள் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்ப்பது தொழில் மேன்மையடையும். நீண்ட நாட்களாக சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்று ஆசையில் இயக்கத்தில் இருந்த மீனராசிக்காரர்கள் இந்த 29.12.2023க்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும். ஒரு ஆத்ம சந்தோஷம். இதனால் வரையும் தொழிலாளியாக நான் இருந்தேன், இன்றைக்கி நான் முதலாளி. ஏன்னா உங்கள் தனம், கல்வி, குடும்பம், வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிற குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பது உங்கள் குடும்பம் மேன்மையடையும். பல வசதி வாய்ப்புகளை பெற்று சீரும் சிறப்போடு அமைவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அற்புத பலன்கள் அல்லவா இதெல்லாம். ஆகையால் இதுவரை இருந்த உங்கள் அந்த மனக்கவலைகள், மனக்கிளேசங்கள் அனைத்தும் நீங்கி உண்மை என்ன, பொய் என்ன, யார் நண்பர், யார் விரோதி, யார் நமக்கு துதி பாடுகிறார்கள், யார் நமக்கு முகஸ்துதி செய்கிறார்கள், யார் நம்மை கூட இருந்தே நமது வாழ்விற்கு குழி பறிக்கிறார்கள் என்பதை எல்லாம் அறிந்தக்கூடிய தன்மை இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி என்று சொன்னால் மிகை ஆகாது. ஆக இந்த மீனராசிக்காரர்கள் சமுத்திரம், நதி போன்ற நீர்நிலைகளுக்கு அருகிலுள்ள சிவாலயங்களில் வழிபடுவது மிகவும் சாலச் சிறந்தது. திருச்செந்தூர் சென்று வழிபடுவது அதீத அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. முருகன் வழிபாடு மிகவும் அற்புத நற்பலன்களை கொடுக்கும். ஏனால் குரு இருக்கும் வீடு செவ்வாயின் வீடு, செவ்வாய்க்கு அதிபதியே முருகன் தான். எந்த ஒரு கிரகமும் எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசியாதிபதியின் அதிதேவதையை வழிபட்டு வந்தால் அந்த பாவம் அவர்களை உன்னத நிலையை அடையச் செய்யும். குடும்பம் மேலோங்கினால் குதூகூலம் மேலோங்கும், குதூகூலம் மேலோங்கினால் மனம் உளம் மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சியின் தாக்கத்தில், மகிழ்ச்சியின் வேகத்தில் பல அற்புதங்களை உங்களால் கண்டிப்பாக நிகழ்த்த முடியும். அப்பேற்பட்ட அந்த மீனராசிக்காரர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்வதற்கு அன்றாடம் நான் தோறும் எல்லாமல் ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.